தனுசுல suriyan இருந்தது அப்படின்னா நல்ல ஊருக்குள்ள ஒரு அந்தஸ்தா, ஒரு கௌரவமா, ஒரு நல்ல புகழோடு வாழ்ந்த ஒரு குடும்பத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு dhanusu ராசியில suriyan இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல இவங்க ஒரு விஷயத்துக்கு திட்டமிட்டாங்க அப்படின்னா அதை 100% வெற்றிகரமாக செயல்படுத்துகின்ற தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஆனா இப்ப தனுசுல வந்து bhudhan இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மாற்றங்கள் உண்டு. முதல் வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கும் மாறும். அதே மாதிரி இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல பேச்சாற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த தனுசுல sukkiran இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த காரியத்தை நேர்த்தியா பண்ணுவாங்க, திறன்பட பண்ணுவாங்க. நல்ல செல்வ வளம், ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கை எல்லாமே இவங்களுக்கு இருக்குங்க. அதே சமயத்தில் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன ராசி பார்க்க போறோம் அப்படின்னா காலபுருஷனுக்கே பாக்கியத்தை சொல்லுகின்ற dhanusu rasi. இந்த dhanusu ராசியில நவ கிரகங்கள் நின்றால் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். அதுல முதல்ல வந்து suriyan. தனுசுல suriyan இருந்தது அப்படின்னா இவங்க வந்து ஒரு பெரிய குடும்பத்துல, ஒரு கூட்டு குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊருக்குள்ள ஒரு அந்தஸ்தா, ஒரு கௌரவமா, ஒரு நல்ல புகழோடு வாழ்ந்த ஒரு குடும்பத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு dhanusu ராசியில suriyan இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல இவங்க ஒரு விஷயத்துக்கு திட்டமிட்டாங்க அப்படின்னா அதை 100% வெற்றிகரமாக செயல்படுத்துகின்ற தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஆனா அதை இவங்க தானே உட்காந்து முடிவு பண்ணி திட்டமிட்டு எல்லா விஷயங்களையும் செய்யணும். அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு அதை மட்டும் இவங்க செஞ்சிடக்கூடாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மனதில் எந்த ஒரு விஷயத்துல வந்து சரியா இவங்க பிளான் பண்ணாலும் சரிங்க, அதை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாம, ஓகேங்களா, அதாவது சம்மந்தப்பட்டவங்க இல்லாம மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றதை தவிர்த்துட்டு செயல்ல இறங்குனாங்க அப்படின்னா அது இவர்களுக்கு 100% வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவர்களில் வைக்கின்ற ஒரு அன்பு, அந்த அன்பு வந்து பார்த்தீங்கன்னா 100% மற்றவர்களுக்கு பயனுடையதா, அவங்களுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கறதா இருக்குமே தவிர என்னைக்கும் வந்து அதனால ஒரு வலியோ வேதனைகளோ காயங்களோ இவங்க பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்காது. அதே சமயத்துல வந்து இவங்களுக்கு இந்த chandhiran, இந்த தனுசுல வந்து chandhiran இருக்கிறவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அன்பு, பாசம், நேசம் உள்ளவங்களா, ரொம்ப பக்குவப்பட்டவங்களா, எவ்வளவு படித்திருந்தாலும் சரி அந்த பணிவு, அந்த மரியாதை இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கும். பெரியவங்க கிட்ட ரொம்ப மதிப்பு மரியாதையோடு நடந்துக்குவாங்க. இவங்க யாருடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு சரியான தீர்வையும் ஆறுதலையும் இவங்கனால கண்டிப்பா கொடுக்க முடியும். அதே சமயத்துல தன்னுடைய விஷயங்கள், தன் அன்புக்கு பாத்திரமானவர்களுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இவங்க அந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சென்டிமெண்ட் வீக்னஸ்ல போய் மாட்டிக்குவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க விஷயம்னு வரும்போது ஒரு தடுமாற்றங்கள், குழப்பங்கள், சின்ன சின்ன வருத்தம், மன வருத்தம், மன வேதனைகள், ஏமாற்றங்கள்ங்கிறதையும் இவங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் தனுசுல வந்து sevvai, தனுசுல வந்து sevvai இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த உயர் புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் அடைவதற்கு இவர்களுடைய உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு தன்மை ஒரு முக்கியமான தடையாக இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு காரியத்தில் இறங்குனா அதை ரொம்ப தைரியமாக, அது எவ்வளவு வந்து ஒரு பேக் அடிக்குது, இல்லை அது வந்து பார்த்திங்கன்னா காலங்கள் வந்து போயிட்டே இருக்கு, ஆனால் சரியான ஒரு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா கூட விடா முயற்சியோடு அதை மீண்டும் உழைத்து வெற்றி பெறுகின்ற திறன் இந்த தனுசுல இருக்கிற செவ்வாய்க்கு உண்டு. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நிலை, கோபம், பிடிவாதம், அந்த கோபத்தில் பேசுகின்ற வார்த்தைகள், இது எல்லாமே இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கறத தள்ளி போடுது, புகழை இவர்களுக்கு தள்ளி போடுது. ஓகேங்களா? அதனால இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை ஒன்றை மட்டும் இவங்க தவிர்த்துக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசுல வந்து bhudhan இருக்குது. இப்போ தனுசுல வந்து bhudhan இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மாற்றங்கள் உண்டு. முதல் வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கும் மாறும். அதே மாதிரி இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல பேச்சாற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. தான் கற்ற கல்வியை சாமர்த்தியமாக அந்த ஒரு இடத்துல பயன்படுத்துறது தானே அதனுடைய திறன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகுத்து பார்க்கவும் தெரியும், அதே சமயத்தில் வாதிடவும் தெரியும், அதை தான் கற்ற கல்வியை கரெக்டாக ஒரு இடத்துல எங்கே கொண்டு போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் ரொம்பவே நன்றாக தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தும் போவாங்க. கடைசி வார்த்தை இவங்க வார்த்தை தான், அந்த மாதிரி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்களை பேசியெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சாமர்த்தியமான ஒரு பேச்சாக இவங்க பேசுகிற விஷயம் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசுல வந்து bhudhan இருந்தது அப்படின்னா வேலையில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. வெளிநாட்டு வேலை அப்படிங்கிற அமைப்பும் இதில் இருக்கும். வேலை மூலியமாக ஒரு உயர்ந்த புகழையும் உயர்ந்த பதவியையும் அடையக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து குருவே இருக்கிறது. தனுசுல குரு இருந்தால் ஆட்சி பெற்ற அமைப்பு இல்லைங்களா? அப்போ இவங்க வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், இழப்புகள் வந்தாலும், போராட்டங்களாக ஒரு வாழ்க்கை இருந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் உடைத்து நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற ஒன்றை அடைஞ்சே தீருவாங்க. ஏன்னா dhanusu guru வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை, ஒரு வளர்ச்சியை கொடுத்தே தீரும். அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை இவங்க கட்டாயமாக அடைஞ்சிடுவாங்க. அதே போல இவங்களுடைய குழந்தைகளும் நல்ல பேர் சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகளாக, நல்ல புகழை கொண்ட ஒரு குழந்தைகளாக இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து sukkiran இருக்குது.
இந்த தனுசுல sukkiran இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு விஷயம்தான், எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த காரியத்தை நேர்த்தியாக பண்ணுவாங்க, திறன்பட பண்ணுவாங்க. நல்ல செல்வ வளம், ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கை எல்லாமே இவங்களுக்கு இருக்குங்க. அதே போல் வந்து பயணங்கள், நல்ல சுகமான ஒரு பயணங்கள், பயணத்தின் மூலியமாக ஒரு வருமானத்தை பார்க்கறது, பயணத்தை முழுமையாக அனுபவித்து வாழ்கிறது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் எதிர்பால் இனத்தவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா இது தேவையில்லாத பிரச்சனைகளை அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுரும். அதனால அந்த ஒன்றே ஒரு விஷயத்துல மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி. தனுசுல வந்து சனி இருந்தது அப்படின்னா உயர்கல்வி, உயர் புகழ், இது எல்லாமே இவங்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கும். எந்த அளவுக்கு இவங்க அனுபவங்களை வளர்த்துக்கிறாங்களோ, அதாவது அனுபவங்களை வந்து கற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அந்த கற்றுக்கொண்ட அனுபவங்களை தன்னுடைய வாழ்க்கையில இவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அப்படி இவங்க பயன்படுத்த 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 இவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் உடைந்து, தாமதங்கள் உடைந்து, இவங்களுடைய மெல்ல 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 ஆனால் சீரான ஒரு வளர்ச்சியை இவங்களால அடைய முடியும். அதே சமயத்துல இவங்க மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவி எதிர்பார்ப்புகள் இல்லாமல் சகல ஜீவராசிகளுக்கும் இவங்க செய்கின்ற உதவி இவர்களை மேலும் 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 என்ன பண்ணும், ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். அதனால அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். தனுசுல சனி இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அது எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, உதவி செய்ய செய்ய வாழ்க்கை உயரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து rahu இருக்கிறது. தனுசுல rahu இருக்கிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் நீண்ட கடல் கடந்து செல்லுகின்ற ஒரு பயணங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புங்க இது. இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவுகள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா வெளிநாட்டில் போய் இவங்க அங்கேயே வேலை பார்க்குறது, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக செட்டில் ஆயிடுறது, இது எல்லாமே இந்த rahu கொடுக்கக்கூடியது. திடீர் புகழையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் rahu தர்றது. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அதை போதும், கற்றது போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை மட்டும் இருக்கவே கூடாதுங்க. மேலும் மேலும் கற்க கற்க இவர்களுடைய அறிவு வளர வளர இவங்களுடைய வளர்ச்சியும் வளர்ந்துக்கிட்டே போகும். அடுத்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசுல kethu. தனுசுல kethu இருக்கிறது ஒரு aanmeegam த்தில் உயர்ந்த நிலை, aanmeegam த்தில் நல்ல தேடுதல், பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்கள், தன்னுடைய வம்சாவளியின் தன்னுடைய குலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களினுடைய முழுமையான ஆசீர்வாதம், குலதெய்வ அருள், உபாசனை தெய்வத்தினுடைய அருள், இப்படி சகலதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தனுசுல வந்து kethu இருக்கிறது. அதே சமயத்துல இது வந்து பேராசை அப்படிங்கிறது இல்லாம ஆழ்ந்த அறிவை தேடுகின்ற தன்மை தான் தனுசுல kethu.
ஸோ இந்த நவகிரகங்கள் நின்ற இந்த ஒரு பலன்களில் அந்தந்த கிரகத்தினுடைய ஒரு நல்ல குண இயல்புகளை நீங்கள் வாழ்க்கையில் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே dhanusu கொடுக்க வேண்டிய அந்த முழுமையான பாக்கியத்தை நிறைவாக கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.